அண்ணா, என்னென்ன பிரியாணி இருக்கு?
பீஃப் இருக்கு, சிக்கன் இருக்கு ப்ரோ.
இது பிரைஸ்?
பிரைஸ் பாத்தீங்கன்னா அன்லிமிட்டட் 99, குவார்டர் 69 ப்ரோ.
அதே மாதிரி ரைஸ் மட்டுமா இல்ல?
ரைஸும் தருவோம், பீஸும் தருவோம்.
பீஸும் தருவீங்க. ஓகே, பக்கா. சரி, பீஃப் ஒரு குவார்டர் தட்டுங்க.
Okay sir.
Hi, hello guys, welcome back to my channel and welcome back to another wonderful video. So நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டு கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாசம் ஆயிடுச்சு. ஸோ அது ஏன் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு லேட்டராக சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. சென்னையில் நல்ல ஒரு மழையோட நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மழையில் வந்து நம்ம ரேண்டமாக போயிட்டு ஒரு கடையை சூஸ் பண்ணி நம்ம வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம். ஐ மீன், ரொம்ப ஹைஃபையான பிரியாணி கிடையாது. நார்மலாக உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட்டில் உள்ள வந்து ஒரு கடை தான். இப்போ எங்கே போகிறோம் ஐடியாவே கிடையாது. அப்படியே காடியை தட்டுறோம், அப்படியே போகிறோம். எந்த கடையில் பிரியாணி இருக்கோ அங்கே சாப்பிட்றோம். சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ பண்ணுறோம். வாங்க போகலாம். ஓகே கைஸ், ஸோ பார்த்தீங்கன்னா புழுதிவாக்கம் கிட்ட வந்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தா ரேண்டமாக வந்து ஒரு அண்ணன் வந்து கடையில் பிரியாணி போட்டிருந்தாரு. ஸோ பார்த்தா சிக்கன் பீஃப் இருக்கு அப்படின்னா. இதான் புழுதிவாக்கமோட ஸ்டேஷன். ஸோ ஸ்டேஷன் தாண்டி பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து பெட்டி கடைன்னு கடை இருக்கு. ஸோ இதான் பிரியாணியோட ரேட்டு. ராகி இதுக்கும் பிரியாணி உண்டு. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா மஜாவா தட்டிட்டு இருக்காப்புல. அண்ணா, என்னென்ன பிரியாணி இருக்கு?
பீஃப் இருக்கு, சிக்கன் இருக்கு ப்ரோ.
இது பிரைஸ்?
பிரைஸ் பாத்தீங்கன்னா அன்லிமிட்டட் 99, குவார்டர் 69 ப்ரோ.
அதே மாதிரி ரைஸ் மட்டுமா இல்ல?
ரைஸும் தருவோம், பீஸும் தருவோம்.
பீஸும் தருவீங்க. ஓகே, பக்கா. சரி, பீஃப் ஒரு குவார்டர் தட்டுங்க.
Okay sir.
Okay sir, beef ஒரு குவார்டர் கேட்டு கைஸ். ஸோ இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி சொல்லலாம் கைஸ். ஸோ பிரியாணி வந்துருச்சு. இதுதான் வந்து குவான்டிட்டி. ஸோ நல்லா சுட சுட இருக்கு. அது பிறகு ஸோ இந்த மழைக்கும் இதுக்கும் வேற லெவல்ல இருக்கும். ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு ரெடி பண்றோம். ஸோ உங்களுக்கு பீஃப் சுக்காவும் இருக்கு. அஜி, பீஃப் சுக்கா என்ன பிரைஸ் ஜி? 70 70. ஆக்சுவலாக குவான்டிட்டி நிறைய வைப்பாங்க. நான் கொஞ்சமாக தான் கேட்டிருக்கேன். ஸோ 70க்கு ப்ரைஸ் நல்ல குவான்டிட்டியே கிடைக்கும். ரெண்டு டேஸ்ட் பண்ணி எப்படி சொல்கிறேன் உங்களாம். ஓகே, ஸோ ஒன்று 70 ருபீஸ் பார்த்தீங்கன்னா குவார்டர் பிரியாணி வாங்கியிருக்கேன். இதுதான் வந்து ஸோ ரைஸோட கன்சிஸ்டன்சி. ஆக்சுவலாக குக்கிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஓகே, ரொம்ப பேட்னு சொல்ல முடியாது. இப்போ சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி பீஃப் சுக்கா பாருங்க. ஸோ பீஃபோட வெந்திருக்கிற விதம் நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி வந்து ரைஸ்ல போட்டுருக்கிற இந்த பீஃபும் பார்த்தீங்கன்னா குக்கிங் வந்து ஸோ நல்லாவே இருக்கு. ஸோ இந்த மாதிரி மழை பெய்யும் போது ரேண்டமாக இந்த மாதிரி கடையை சாப்பிட்றது வந்து ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். பேக்கில் பார்த்தீங்கன்னா மழை வேற வச்சிருக்கு. ஸோ இதான் ரைஸு. ரைஸோட Okay, taste wise it's not too bad. வந்து சாப்பிடலாம். ஸோ மழைக்கு நல்லா சூடாக சாப்பிடணும்னா இந்த மாதிரி ரோட் சைட் ஃபுட்டில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். It's good. ஆனால் கொஞ்சம் மசாலா நல்லா மிக்ஸாக இருக்குது. இதில் பார்க்கலாம் இது இறங்குதுன்னு. ஸோ பீஃப் ஓகே, மாதிரி பீஃப் கொஞ்சம் ஜவு ஜவுன்னு இல்லை, சாப்பிட்றது நல்லாவே இருக்குது. இந்த ரைஸோட வச்சு வெயிட் பண்ணிடலாம். It's good. Beef சுக்கா, சுக்கால பார்த்தீங்கன்னா மசாலா மிக்ஸ் ஆகி நல்லாவே அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா மிக்ஸாக இருக்குது மசாலா. பீஃப் சுக்கா சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகே, ஒன் டைம் சாப்பிடலாம். ஸோ ஆக்சுவலாக வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு போட்டு. அது ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எனக்கு கமிட் பண்ண கொஞ்சம் இருந்தது. சில ஒர்க்லாம் சில வந்து இப்போ ஓகே வருது. ஸோ இனிமேல் வந்து வீடியோ வந்து நம்ம சேனல் ரெகுலராக போஸ்ட் ஆகும். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, வீடியோ நம்பர் போஸ்ட் ஆகல போஸ்ட் ஆகல வந்து பர்சனலாகவும் தெரிஞ்சவங்க நிறைய பேர் கேட்குறாங்க ஏன் வீடியோ வரதில்லை அப்படின்ட்டு. அதுக்காக சில ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம சேனல் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண போகிறேன். அப்கிரேட் சொல்லுவாங்க, அப்கிரேட் டு லெவல் 1 அப்படிம்பாங்க. ஸோ அந்த லெவல் 1 வந்து இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நிறையா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வீடியோ வந்து சேனல் ரெகுலராக வந்து போஸ்ட் ஆகும். ஓகே, ஸோ நல்லா இருக்குங்க, சும்மா ஜவு ஜவு இல்லாமல் குட். இந்த மாதிரி மழைலாம் பெய்யும் போது ரேண்டமாக ஒரு கடை சாப்பிடும் போது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த கடை பார்த்தா கரெக்டாக புழுதிவாக்கம் வந்து ஸ்டேஷன் இருக்கு. ஸ்டேஷன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெட்டி கடை அப்படின்னு கடையில் வந்து இந்த பிரியாணி கடை இருக்கு. இந்த பிரியாணி எப்படி மேக் பண்றாங்க அப்படின்றத இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் சாப்பிட்டு விசாரிப்போம். ஓகேவா? இது குக்கிங்ல எங்க ஜி பண்றீங்க?
ஆலந்தூர்ல சார்.
ஆலந்தூர்ல ஃபுல்லா விறகு அடுப்பு மாதிரியா இல்லை எப்படி?
ஆமா ஆமா, விறகு அடுப்பு தான்.
விறகு அடுப்பு பண்றீங்க. என்ன டைமிங்ல கரெக்டாக வருவீங்க?
நாங்கள் கரெக்டாக ஒரு 12 o'clock போட்டுருவோம்.
அப்போ எத்தனை மணிக்கு முடிகிற மாதிரி இருக்கும்?
2:30 3 o'clock உள்ள முடியும்.
ஃபுல்லா முடிஞ்சிடும். ஓகே ஓகே. எல்லா கடையுமே கூட்டமா வரும்ல?
ஆமா, எல்லாமே அப்படி.
அப்படின்னா ஸோ இங்க பாத்தீங்கன்னா மொத்தம் 3 கடை இருக்குங்க. எல்லா கடையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இந்த கடை ரெண்டாமா ட்ரை பண்ணேன். ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கரெக்டாக வந்து புழுதிவாக்கம் ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த மெட்ரோ ஸ்டேஷன் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜங்ஷன் ஆப்போசிட்ல வந்து இந்த கடை லொக்கேட்டா இருக்கு. ஸோ வந்தா மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி மழைலாம் பெய்யும் போது இந்த மாதிரி டாக் வந்து அது ஹாப்பியாக இருக்கும். ஸோ இதுவும் பாவம் சாப்பாடு என்ன பண்ணோம். ஸோ எதுக்கும் சாப்பாடு வச்சிங்கன்னா பக்காவா உங்களுக்கு இதாகும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு கடை சொன்ன மாதிரி. ஸோ இந்த சென்டர் கடை சாப்பிட்டு பார்த்தேன், கடை நல்லா இருந்தது. ஸோ இதோட குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா விற்கிறாங்க 70 ருபீஸ்க்கு. ஸோ வந்து குவார்டர் இருக்கு, ஆஃபும் இருக்கு. இது வேணா நம்ம இது பண்ணிக்கலாம். இது சிக்கனா ப்ரோ? அது இது சிக்கனா?
இது சிக்கன்.
அது சிக்கன் பிரைஸ் என்ன?
சிக்கனுமே சேம் பிரைஸ்.
எல்லாமே சேம் பிரைஸா? ஸோ சிக்கன் பீஃப் எல்லாமே சேம் பிரைஸா? கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. இவர் தான் நம்ம அண்ணன். அந்த சவுண்டு தான் மஜா சவுண்டு. இது வந்து சிக்கன் பிரியாணி.
மழையால வந்து நாங்க கம்மியா போட்டு
கம்மியா போட்டிருக்காங்க. ஓகே. அது ஸோ என்ன சொல்ல, மழையால கம்மியா போட்டிருக்காங்களா இல்லைன்னா வந்து குவான்டிட்டி நிறையா தான் இருக்கும் உங்ககிட்ட?
மோஸ்ட்லி 10 கிலோ போடுறது, மழையால வந்து நாங்க 5 கிலோ இன்னைக்கு போடுறோம்.
5 கிலோ போட்டிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி மழையால பார்த்து 5 கிலோ போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து சிக்கன். ஓகே.